இந்த நோன்பின் நோக்கம் தான் என்ன? இறை அன்பு, இறை தொடர்பு, இறை அச்சம், இறை திருப்தி, இறை வழிபாட்டை வாழ்வதற்கான பயிற்சியை கொடுக்கிறது இந்த நோன்பு. புனிதமான நோன்பு. ஒவ்வொரு வருஷமும் 30 நாட்களுக்காக பெரியொரு பாடசாலைய ரப்பு திறக்கிறானே. வாருங்கள் வாருங்கள், இங்கு படிப்பினையை பெறுங்கள், நரகத்தை தூரமாக்கிக் கொள்ளுங்கள், சுவனத்தை வாஜிபாக்கிக் கொள்ளுங்கள், தக்குவாவை பெற்றுக்கொள்ளுங்கள், இறை வழிபாட்டை செய்து இறை நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், இறை அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் கூறி அழைக்கின்றானே ரப்புல் இஸ்ஸத். சுபஹானல்லாஹ். ஒரு மாணவன் நுழைகின்றான், படிக்கவில்லை, சென்று விடுகிறான். இவனுக்கு ஏதாச்சும் சான்றிதழ் கிடைக்குமா? இவனுக்கு ஏதாச்சும் மகத்துவம் கிடைக்குமா? அவன் வந்தான், சென்றான், முயற்சி எடுக்கவில்லை, படிக்கவில்லை, அவன் உழைக்கவில்லை, அந்த மகத்துவத்தை புரியவில்லை என்றால் அவனுக்கு ஏதாச்சும் பலன் இருக்குமா? பலன் கிடைக்குமா? இல்லை. இதை போன்று தான் மகத்துவமான இந்த ரமலான், இந்த ரமலானுடைய நோன்புகள். அருமையான பேரன்பு பெருமக்களே, நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமலான் வந்துவிட்டால் சஹாபா பெருமக்களுக்கு இதனுடைய மகத்துவத்தை கூறுவார்கள். இதனுடைய சிறப்புகளை கூறி அவர்களுடைய உள்ளத்தை பலப்படுத்துவார்கள். இந்த மாதத்தில் நன்மைகளை செய்ய வேண்டுமே என்பதற்காக, இந்த மாதத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டுமே என்பதற்காக வேண்டி அவர்களுடைய உள்ளத்தை பலப்படுத்தக்கூடியவர்களாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தார்கள். இந்த நோன்பு லேசான விஷயம் அல்ல, லேசான ஒரு வழிபாடு அல்ல. அல்லாஹ் கூலி கொடுப்பதாக கூறுகிறான். அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்புக்கு கூலி நானே கொடுக்கிறேன் என்று ரப்பு சொல்கிறான்.